கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் ஒரே இந்திய நதி என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இணையத்தில் சமீப காலமாகவே பொது அறிவு சார்ந்த கேள்விகள் பகிரப்பட்டு வருகின்றன. அப்படி பகிரப்பட்டுள்ள ஒரு கேள்விக்கு பலரும் விடை தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். அது என்ன கேள்வி என்றால், கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் ஒரே இந்திய நதி என்ன என்பதுதான் அந்த கேள்வியாக உள்ளது. இந்தியாவின் ஆறுகள் கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு நதி மட்டும் இதற்கு நேர்மறையாக செயல்படுகிறது. அது நர்மதா நதிதான். நர்மதா நதிதான் மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் கலக்கிறது. கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் நாட்டின் ஒரே பெரிய நதி இதுவாகும். இந்திய தீபகற்பத்தின் பெரும்பகுதி கிழக்கு நோக்கி சாய்ந்துள்ளது. இதனால் தான் கோதாவரி மற்றும் கிருஷ்ணா போன்ற ஆறுகள் கிழக்கு நோக்கி பாய்கின்றன. இருப்பினும் நர்மதா நதி மேற்கு நோக்கி பாய்வதற்கான முக்கிய காரணம் அது ஒரு பிளவு பள்ளத்தாக்கு வழியாக பாய்கிறது. விந்தியா மற்றும் சத்புரா மலைத்தொடர்களுக்கு இடையே நிலம் தாழ விழுந்ததால் இந்த பள்ளத்தாக்கு உருவானது. இமயமலை உருவான போது வடக்கு தீபகற்பம் வளைந்ததால் இந்த பிளவுகள் ஏற்பட்டன. இந்த பள்ளத்தாக்குகள் மேற்கு நோக்கி சாய்வதால் ஆற்றின் ஓட்டமும் அந்த திசையில் செல்கிறது. இந்த குறிப்பிட்ட புவியியல் காரணி நர்மதைக்கும் அதன் இணையான தபதி நதிக்கும் மட்டுமே பொருந்தும். நர்மதா நதி மத்திய பிரதேசத்தின் அனுப்பூர் மாவட்டத்தில் உள்ள அமர்கன் மலைகளில் உருவாகிறது. இது விந்திய மற்றும் சத்புரா மலைத்தொடர்களில் சந்திப்பில் அமைந்துள்ளது. இது புனிய இடத்திலிருந்து உருவாகும் இந்த நதி மொத்தம் 1312 கிலோமீட்டர் தூரம் பாய்கிறது. இது ஆழமான பள்ளத்தாக்குகள், பாறை நிலப்பரப்புகள் மற்றும் அடர்ந்த காடுகள் வழியாக செல்கிறது. இந்த நதி பாயும் மூன்று முக்கியமான மாநிலங்கள் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். இது மத்திய பிரதேசம் வழியாக நீண்ட தூரம் பாய்ந்து மகாராஷ்டிரா எல்லையை தொட்டு குஜராத்துக்குள் நுழைகிறது. இறுதியாக பரூச் அருகே உள்ள கம்பத் வளைகுடா வழியாக அரபிக்கடலில் இணைகிறது. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் தபதி, மகி, சபர்மதி மற்றும் லூனி போன்ற சிறிய ஆறுகளும் அடங்கும். நர்மதா ஒரு புவியியல் அதிசயம் மட்டுமல்ல, இந்து மதத்தின் புனித நதிகளில் ஒன்றாகும். மேலும் நர்மதா நதி மத்திய பிரதேசம் மற்றும் குஜராத்தின் உயிர்நாடி என்றும் அழைக்கப்படுகிறது. இது குடிநீர், விவசாயம் மற்றும் தொழில்துறை தேவைகளுக்கு தண்ணீரை வழங்குகிறது.